கடன், நம்ம ஏன் கடனாளி ஆகிறோம்? ஒரே வார்த்தையில சொல்லுங்க பார்க்கலாம். கடன் வாங்குறதுனால கடனாளி ஆகிறோம். கடனாளி ஆகிறோம், கடன் வாங்குறதுனால தான் கடனாளியா மாறுறோம். சரியா? ஓகே, இது ஏன் கடனாளி ஆகிறோம்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சில பாயிண்ட் நம்ம மாதிரி சொல்ல ஆசைப்படுகிறேன். நெக்ஸ்ட் ஸ்லைட் போகலாம். முதலாவது, பொருளாதாரத்தை குறித்த கல்வி அறிவு இல்லாமை. அல்ல கவனிங்க, இந்த மீட்டிங்கோட நோக்கம் பாஸ்டர்ஸாக இருக்கலாம், இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பம் யாராக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராக இருக்கலாம், அவருடைய பிள்ளைகள் கஷ்டப்படவே கூடாது. அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய பிள்ளைகள், இயேசுவை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்ட ஜனமாகிய நாம் கடன் பாரத்தில் இருக்கவே கூடாது. அவர் நம்மை செழிப்புக்குள்ளாக நடத்துகிற கர்த்தர். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் செழிப்பின் தேவன். அவர் செழிப்பை நம் வாழ்க்கையில கொடுக்கிறவர். நீங்க விசுவாசத்தை கர்த்தர் கொடுப்பார். போகிற இடங்கள்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டத்திலையும் உபத்திரவத்திலையும் பாடுகளிலையும் கண்ணீரிலையும் இந்த சப்ஜெக்ட் இனிமேல் இருக்கக்கூடாது. கர்த்தர் இன்னைக்கு அதை உடை தெரிய போகிறார். விசுவாசிக்கிற சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என் கரங்கள் கொடுக்கிற கரங்களாக மாறும். நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன். ஹல்லேலூயா. கடன் வாங்க மாட்டேன். இதை நீங்க ஸ்ட்ராங்கா டிசைட் பண்ணணும். ஓகே, ஏன் நம்ம கடனாளியா ஆகுறோம்னா, முதலாவது பொருளாதாரத்தை குறித்த ஒரு கல்வியும் கல்வி அறிவும் இல்லாம தான் காரணம். பொருளாதாரம், ஃபைனான்ஸ், பணம் எப்படி செயல்படுகிறது, அந்த பணத்தினால நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஞானமும் அந்த அறிவும் இல்லாதனால நம்ம கஷ்டப்படுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இரண்டாவதாக முறையற்ற முறையில் பொருளாதாரத்தை கையாளுதல். இதுல பணத்தை பாருங்க, அந்த போட்டோ பாருங்க. அழகா ஒருத்தர் வந்து பேக்கை தூக்கிட்டு போறாரு. அவர் நினைச்சிட்டு இருக்காரு பையில உள்ள வச்ச பணம் உள்ளதான் இருக்குன்னு. ஆனா என்ன செய்யுது, கீழே போறான், விழுந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க ஹேண்ட்லிங் the finance, நீங்க பொருளாதாரத்தை கையாளும் முறை தவறாக இருப்பதனால நம்ம கடன்ல இருக்கிறோம். நீங்க பொருளாதாரத்தை சரியா கையாண்டீங்கன்னா உங்களுக்கு கடனே இருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன கவனிங்க, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில கடன் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நாம ஏன் என் வாழ்க்கையில கடன்னா பொருளாதாரத்தை முறையாக கையாளவில்லை. நல்லா கவனிங்க. ஒரு முறை, ஏன்னா நம்ம இன்னைக்கு பல நபர் நான் சந்திச்சிருக்கேன், நூற்றுக்கணக்கான நபர் நான் சொல்ல முடியும். அதில் 2-3 பேர் மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. ஒரு நபரை சந்தித்தேன். அவர் சொன்னார், பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. ஓகே, எதுக்கு ஜெபிக்கணும்? கடன் பிரச்சனை பாஸ்டர். எவ்வளோ பிரதர் கடன் இருக்கு?
அவர் சொன்னார் ஒரு 80 லட்சம்னாரு. அதுக்கடுத்து அவன் மனைவி கூப்பிட்டு கேட்டேன். அவர் 60-70 தான் சார் பாஸ் சொன்னார். இல்லை 80 சொன்னார். 80 சொன்னாரா அப்படின்னாங்க. சரி உட்காந்து எழுதுங்க என்ன. எழுதுதாங்க எழுதாங்க எழுதாங்க. 1.5 கோடி ரூபாய் கடன். மனைவிக்கு தெரியாம பாதி கடன், 1.5 கோடி ரூபாய். இன்னொரு நபரை சந்திச்சேன், அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு நபர், அவர் வந்து சொன்னார் 5 crores. இன்னொரு நபரை சந்திச்சோம், அவங்களும் சொன்ன காரியம் 80 to 70 80 lakhs, அந்த லேக்ஸ்ல அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கிட்ட கடன். இது சொன்ன நான் இருக்கிறதுலே பெரிய அளவில் கேள்விப்பட்டேன். நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் அவங்களுக்கெல்லாம். ஏன் கடன் வருது? அவங்க என்ன செய்யலை, பொருளாதாரத்தை சரியான முறையில் என்ன செய்யலை, பராமரிக்கல. இப்போ உங்க ஒவ்வொருத்தரும் கேட்டாலும் நீங்க சொல்லுவீங்க, ஆனால் கண்டிப்பாக 1 கோடி ரூபாய் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். 5 லட்சம், 10 லட்சம், 4 லட்சம் அப்படி இருக்கும். 1 கோடி ரூபாய்க்குள்ள ஆட்கள் இங்கே அப்படி எனக்கு தெரிஞ்ச யாரும் இல்லை. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் அதை மாற்ற வல்லவர். அல்லேலூயா. அடுத்து ஏன் இந்த முறையற்ற முறையில் நீங்கள் பொருளாதாரத்தை கையாளுறதுனால தான் ஊழியத்தில் கூட இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் பிஸ்னஸில் நம்ம கடனாளி ஆகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக செலவு செய்தல். வரவு எட்டனா, செலவு பத்தனா. ஏதோ பாட்டு ஞாபகம் வருதா? எனக்கே ஞாபகம் வருதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அப்போ வருமானம் எவ்வளவோ அதுக்கு என்ன செய்யக்கூடாது, அதிகமாக. 10,000 எனக்கு வருமானம் வருது பாஸ்டர், லோன் எவ்வளோ கட்டுறீங்க? 12,000 ரூபா லோன் கட்டுறோம். எப்படி லோன் கட்ட முடியும்? வருமானமே 10,000 தான், எப்படி நீங்கள் 12,000 ரூபா லோன் கட்டுவீங்க? இது வந்து சரியானதல்ல. அதனால நம்ம கஷ்டப்படுறோம். வருமானத்துக்கு அதிகமாக செலவு செய்கிறதுனால தான் கஷ்டப்படுறோம். அடுத்ததாக வட்டிக்கு கடன் வாங்குதல், அதிக கடன் வாங்குதல். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைடு, அதிக வட்டிக்கு கடன் வாங்குதல். கடனை வாங்கக்கூடாது. அதில் அதிக வட்டி கடன் வாங்குறது, மீட்டர் வட்டி, டெய்லி வட்டி, வார வட்டி, மாத வட்டி. இது இந்த வட்டிக்கு என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீங்க அநேக ஜாதிகளுக்கு கொடுப்பாயினாரா வாங்குவாயின்னு சொன்னாரா? கொடுக்கணும். நீங்க நினைக்கணும், ஆண்டவரே நான் 10 லட்ச ரூபா கடன் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கர்த்தர் கொடுக்க வைப்பார். நான் ஆண்டவரே கடன் கொடுக்கணும் ஆண்டவரே. யாராவது ஒரு 10 ரூபா கேட்டாலும் இல்லைன்னு சொல்லி அனுப்புறோம் நம்ம. ஒரு 100 ரூபா இருக்குவா சிஸ்டர்? நோ. ஒரு 1000 ரூபா தாங்க அர்ஜென்ட்டு, ஏன்ட்டே காசு இல்லை. வட்டிக்கு வாங்குறதுனால தான் நம்ம கடனாளியா இருக்கிறோம். ஏன் எப்படி வட்டி வாங்குறோம்? அதிகமான வட்டி. நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க. லோன் வந்து ஒரு அடிமைத்தனம். யாரெல்லாம் கடனாளியா இருக்கீங்களோ நீங்களாம் எங்க இருக்கிறீங்க? அடிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒன்று கார் லோனா இருக்கும், அல்லது ஹவுசிங் லோனா இருக்கும். இப்போ மொபைல் ஃபோன் கூட 10,000 ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் வாங்கினாலும் நம்ம கடன்ல வாங்கினா தான் திருப்தியா இருக்கு.
இஎம்ஐ கட்டினா தான், அதான் ஒரு சொன்னார், இஎம்ஐ வந்து ஒரு போதை மாதிரியா. EMI is addiction. EMI நீங்கள் மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து, நான் ஒரு சிலருக்கு தெரியும் நினைக்கிறேன், இஎம்ஐ கட்டுற ஆளுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன் வரேன்னு. மாதம் மாதம் 2000 கழிஞ்சிட்டே இருக்கும், இல்லை 3000 எடுத்துகிட்டே இருப்பான். அப்போ இஎம்ஐ முடிஞ்ச உடனே அந்த 2000 3000 அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, என்னடா அந்த மாதம் எடுக்கல, ஐயோ இஎம்ஐ முடிஞ்சிட்டா, அப்போ இன்னொரு மொபைல் வாங்கணுமே, அடுத்த ஒரு இஎம்ஐயை ஸ்டார்ட் பண்ணணுமே அப்படின்னு வம்புக்குனே போய் என்ன செய்யற, இஎம்ஐல ஒரு பொருளை வாங்கினா தான் நமக்கு திருப்தியா இருக்கு. அதனால இஎம்ஐக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இஎம்ஐ வாங்குறதுனால தான் நீங்க கடனாளியாவே இருக்கிறீங்க. என்னையும் சேர்த்து நான் சொல்றேன், எனக்கு கார் லோன்ல இருக்கு. அடுத்து மகளிர் குழு. இங்க இருக்கிற அனைவரும் கர்த்தருடைய கிருபையினால மகளிர் குழுவுல லோன் எடுத்து அதுக்கு நன்றி சொன்னவங்களாக இருப்பீங்க. ஆண்டவரே, மகளிர் குழுவுல லோன் கிடைச்ச கிருபைக்காக நன்றி இயேசுவே. அப்படின்னா என்ன தெரியாத மாதிரி பார்க்குறீங்க பெண்கள் எல்லாம். 90% இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகளிர் குழுவை ஓய்க்கணும். ஆமா, என்ன பாஸ்டர் எப்படி சொல்றீங்க? என்னைக்காவது அனில் அம்பானி வந்து மகளிர் குழுவில் லோன் எடுத்திருக்கானா? டாடா பிர்லா எடுக்கிறாரா? நம்ம தான் எடுக்கிறோம். எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க, கர்த்தர் உங்களை கொடுக்க வைப்பார். ஆமென். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கு. கடனை அடைக்க கடன் வாங்குது. இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. கடன் அடைக்க முடியலன்னா பரவாயில்ல, யார்கிட்ட அடைக்க முடியல அவனை எக்ஸ்கியூஸ் கேளுங்க, அவனை பெர்மிஷன் கேளுங்க. நல்லா கவனிங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது, சரியா? பாஸ்டர் வந்து வசனம் பேசுவார் நினைச்சா இப்படி ஒவ்வொரு ப்ராக்டிக்கலாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை லேர்ன் பண்ணும்போது, இதை கற்றுக்கொள்ளும் போதே நல்லா கவனிங்க, கர்த்தர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, சபையில் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் இன்னைக்கு தெரியாம அநேகர் கஷ்டத்தில் இருக்கிறோம், இது தெரியாம கண்ணீர்ல இருக்கிறோம். இதெல்லாம் மாறணும், அதான் எங்களுடைய விருப்பம், கர்த்தருடைய விருப்பம் அதான். கடனை அடைப்பதற்கு கடன் வாங்கவே கூடாது. 10,000 வருமானம், 12,000 செலவு பண்றீங்க, 2,000 என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் 5,000 கடன் வாங்க, 2,000 கடன் வாங்க மாட்டோம். மறுபடியும் 5,000 கடன் வாங்கி அந்த 2,000 அடைச்சு அந்த மீதி 3,000 ரூபாய் என்ன செய்வோம்? ஜொமேட்டோவில் ஆர்டர் போடுவோம், அல்லது ஆன்லைன் ஆர்டர். ஓகே, அதெல்லாம் வருது அதுக்கடுத்து. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைட் வாங்க. அதனால கடன் அடைக்க கடன் வாங்க மாட்டேன்னு முடிவெடுங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட். சரியான நேரத்தில் தவணை தொகையை கட்டுவது. என்னைக்கு லோன், எத்தனை தேதி லோன் வைக்கணும்? நீங்கள் லோன் வாங்கலையா? பஜாஜ்னு ஒரு லோன்காரன் இருக்கான், அவன் நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஒருத்தருக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு, உங்களுக்கு கடன் வேணுமா? அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா நான் 1.5 கோடி ரூபா கடன் சொன்ன பார்த்தீங்களா? அதனால ஃபைனான்ஸ் நான் சும்மா நான் அவன் திட்டுற நினைக்காதீங்க. ஒரு எஸ்எம்எஸ் இவர் உடனே அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி, ஓகே எனக்கு கடன் வேணும். ஐம்பதான் சார், உங்களுடைய நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் எலிஜிபிலிட்டி 50 லட்சம் ரூபாய் எலிஜிபிலிட்டி இருக்கு, you can buy, you can take 50 lakhs. அவன் கொடுத்தான் பாருங்க, 50 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரே வருஷத்துல 1.5 கோடி ரூபாய் கடன். ஏன்னா அந்த 50 லட்சத்தை வாங்கி இவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. தம்பிக்கு 25 lakhs கொடுத்தாரு. இவர் 25 லட்ச ரூபா வச்சு பிஸ்னஸ் தாறுமாறா பிஸ்னஸ் பண்ணாரு, ஓஞ்சுது. அவருக்கு 1.5 கோடி ரூபா வர கடன் வர காரணம் பஜாஜ் ஃபைனான்ஸ். சரியா? அதனால பஜாஜ் ஃபைனான்ஸ்ல எந்த ஃபைனான்ஸுக்கும் போகக்கூடாது. நல்லா கவனிங்க. சரியான நேரத்தில் தவணை தொகை கட்டுறது. சரி, லோன் எடுத்துட்டீங்க, பரவாயில்ல, 5ஆம் தேதியா உடனே நீங்க என்ன செஞ்சிடணும், 4ஆம் தேதி அவங்க அக்கௌண்ட்ல ரூபா இருக்கணும். குழுவில் வந்து எப்படி காசு கொடுப்பீங்கன்னு தெரியல, அதை டைம் ஃபார் ஆக விட்டுறாதீங்க. விட்டுட்டா அது பவுன்ஸ் ஆகும். ஒவ்வொரு பவுன்ஸுக்கும் 500 ருபீஸ் ஃபைன், 500 ரூபா 400 ரூபா, அது கம்பெனியை பொறுத்து. அதனால சரியான நேரத்தில் தவணை தொகையை கட்டி எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் முடிச்சிருங்க. அதுக்கடுத்து கடனே வாங்காதீங்க. ஆமென். சத்தத்தை காணோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வர்ஷிப் பண்ணும் போது தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஹல்லேலூயா சொல்லுவோம் அப்படின்னு சொல்றீங்களா? இது தெரியாம வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆடம்பரமான வாழ்க்கை இது வந்து அநேகர்கிட்ட இருக்காது, அநேகர்கிட்ட இருக்கும். ஆடம்பர வாழ்க்கைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டானா நம்ம கார் வாங்கிடணும். பக்கத்து வீட்டுக்கார அம்மா வாஷிங் மிஷின் வாங்கிட்டா நான் வாங்கிடணும். புருஷன்ட்ட சண்டை போட்டால் அதை வாங்கிடணும். புருஷன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வாஷிங் மிஷின் வேணும். ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார அக்கா வாங்கியிருக்கு, அவங்க டெய்லரிங் மிஷின் வாங்கியிருக்கா, நானும் டெய்லரிங் மிஷின் வாங்கணும். அவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறாங்க, நாங்களும் என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைக்கணும். அடுத்தவங்க நம்ம வாழவே கூடாது. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைங்க, அது குறை சொல்லலை. If you can, you can do it. உங்களால் முடியுமானா நீங்கள் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கை நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நான் சொல்கிறது எல்லாரும் புரியுதுல? ஆமாம், நான் வந்து இங்கிலீஷ் பேசுவேன், கொஞ்சம் ஹிந்தி பேசுவேன், அரைகுறையா தமிழ் பேசுவேன். இடையில என்ன மொழி பேசிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியாது, அதனால நான் கேட்டுட்டேன். அவன் தமிழில் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆடம்பரமான வாழ்க்கை முறை நம்ம வாழ்க்கை நமக்கு என்ன செய்யக்கூடாது? அடுத்தவனுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக. நீங்கள் ஆடி பென்ஸ் வாங்கினாலும் பரவாயில்ல, கர்த்தர் கொடுத்தா வாங்குங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன செய்யக்கூடாது? வாழவே கூடாது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் சொல்லுங்க? கடனில் இருக்கிறோம். அந்த பாயிண்ட் மறக்கக்கூடாது. இப்போ வந்து இது சிட்டியில் உள்ளவங்களுக்கு பொருந்தும். அதிகமான வாடகை எதில் உங்களால் கட் ஷார்ட் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்க. தேவையின்றி வாகனங்களை வைத்துக் கொள்ளுதல். 1க்கு 4 பைக்கு, 4 கார், 2 காரு. நம்மகிட்ட அப்படி இல்லைன்னா பாஸ்டர் நீங்கள் வேற லெவலுக்கு பேசுறீங்க, நம்மகிட்ட கார் வாங்க, கார் ஒன்று கூட இல்லை அப்படி நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். சமுதாயத்தில் தங்களது ஸ்டேட்டஸை தற்காத்து கொள்ள விரும்புதல். ஏன்னா இப்போ பாஸ்டர் என்ன யோசிச்சுக்கோங்களேன், அப்பா வந்து ஒரு சிவப்பு கலர் கார்லேயே போயிட்டுருக்காரு. திடீர்னு கஷ்டத்தில் கார் வைக்க வேண்டிய நிலைமை வந்துச்சுங்களேன். அப்பா என்ன நினைக்கக்கூடாதுன்னா, நான் அப்பாவுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், எப்படியாவது கடன் வாங்கி இன்னொரு கார் வாங்கி ஆகணும், ஏன்னா என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகிறது, என்னுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, இதுக்காக நினைச்சக்கூடாது. நீங்கள் கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்காதீங்க. திருமணம் நடத்துறீங்களா? திருமணம் மேரேஜில் கடன் வாங்கி திருமணமே நடத்தாதீங்க ப்ளீஸ். சிம்பிளாக ஒரு 10 பேர் வந்தால் போதும், ஒரு 50 பேர் ஊருக்காரனுக்கு அந்த பெருமையை காட்டுறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் திருமணமோ எனி ஃபங்க்ஷன் நீங்கள் நடத்தினாலும் நீங்கள் மீண்டும் கடன் காரணத்தான் மாறுவீங்க. கடன்லேருந்து வெளில வரவே முடியாது. உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸ் எனக்கு தெரியல. யாராவது நீங்கள் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணால் கோடி ரூபா கொடுத்துருவாங்களா? நீங்கள் என்னதான் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணாலும் உங்கள் 4 பேர் நல்லாவும் சொல்லுவான், தீயதாகவும் சொல்லுவான். அந்த ஸ்டேட்டஸை வந்து மெயின்டைன் பண்ண நினைக்கவே கூடாது. நான் சொல்கிற புரியும் நினைக்கிறேன். எது இருக்கிறதோ கந்தையானாலும் கசக்கி கட்ட அது போதும். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ப்ராஃபிட். ஆதாயம்னு என்னது இங்கிலீஷ்ல? ப்ராஃபிட். எது ப்ராஃபிட்? இருக்குது போதும் நினைக்கிறீங்களா, அதான் ப்ராஃபிட். இருக்கிறது வேண்டாம் இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினைச்சா அது loss. Profit and loss. Next slide போங்க, வேகமாக முடிச்சிடுறேன். அவசர காலம் தனக்கென்று சேமிச்சு வைக்கிறீங்களா? உண்டியல், சின்ன பிள்ளைங்க தான் உண்டியலில் போடணும். நீங்கள் என்ன செய்யணும்? ஃபிக்ஸட் டெபாசிட். எத்தனை லட்ச ரூபா போட்டு வச்சிருக்கீங்க? அதெல்லாம் போட்டு வைக்கணும். நெக்ஸ்ட், அதெல்லாம் சேமிப்பு ரொம்ப முக்கியம். அவசர காலத்தில் திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் வைங்களேன், அவசர காலம் ஒரு 2000 ரூபா செலவாகும், ஒரு ஸ்கேன் எடுக்கணும் ஒரு 5000 ஆகும். என்ன செய்வீங்க? நான் நினைப்பேன்னா எங்கள் அப்பாட்ட கேட்டுக்கலாம், காரைக்குடியில் இருந்தாலும் அப்பாட்ட சொன்னால் ஜிபேல போட்டுருவார் அப்படி நினச்சி நான் வாழ்ந்தேன்னா அது தப்பு. ஏன்ட்ட என்ன செய்யணும்? ஒரு சேவிங்ஸு இருக்கணும். நீங்கள் சேவிங்ஸ் இல்லைன்னா நீங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிக்கணும். எப்படியாவது தருவார்கள், யாராவது தருவார்கள், புரட்டிக்கலாம் அப்படின்னு வாழவே கூடாது. கடனை திருப்பி செலுத்துதல் யுக்திகள் இல்லை. கடன் வாங்கிட்டீங்க, ஆனால் கடன் வாங்குறத கரெக்டாக நீங்கள் செய்யுங்க, ரீபே பண்ணிருங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது கொடுக்க பாருங்க. நான் ஒரு எப்படி சொல்ல தெரியல, ஒரு சிலர் இருக்கிறாங்க வாங்கினா தான் அதுக்கடுத்து வாங்குறதுக்கு எவ்வளோ நடநடையாக நடந்தோமோ கொடுத்தவன் நடப்பான், அதுக்கடுத்து வாங்க தண்ணி நடப்பான்.
அப்படி நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மளை கர்த்தர் நடக்க வச்சிருவார். தங்களது வரவு செலவுகளை, உங்களுக்கு எவ்வளவு இன்கம் வருது, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் வருது, கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கணும். நெக்ஸ்ட், இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் வாங்கிட்டீங்களா? ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப நெருக்குறாங்க. நீங்கள் அடுத்து இன்னொரு 10 லட்ச ரூபா வாங்காதீங்க. பயம், கடன்காரனை பார்த்து பயந்து ஓடுதல். கடன்காரனை பார்த்து பயந்தே ஓடக்கூடாது. என்ன பண்ணிடுவாங்க? வெட்டிடுவானா, குத்திடுவானா, பார்த்துக்கலாம். என்ன பாஸ்டர் குத்துனப்புறம் என்ன பண்றது அப்படின்றீங்களா? இப்படி பயந்து தான் நீங்க லாஸ் ஆகுறீங்க. கடன் வாங்கிட்டீங்களா? கர்த்தர்ட்ட ப்ரேயர் பண்ணுங்க. அதை அப்பா சொல்லுவாங்க, அடுத்து பாயிண்ட் வருது, அப்பா பேசுவாங்க. பயப்படாம ஃபேஸ் பண்ணுங்க. எத்தனை லட்ச ரூபாலும் பரவாயில்ல, கோடி ரூபாலும் பரவாயில்ல. ஏர்செல் ஓனர் அன்னைக்கு ஒரு இது பார்த்துட்டு இருந்தேன், 14,000 கோடி லாஸ் பண்ணிருக்காங்க. 14,000 crores, 14,000 கோடி. அசால்ட்டா உட்காந்து டிவியில் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். நம்ம அவ்வளோ கோடி லாஸ் பண்ணிட்டோம். இல்லை இல்லை, ஏன் பயப்படுறீங்க? உங்க கடனை கர்த்தர் அடைக்க உதவி செய்வார். கடனுக்காக கடன் வாங்கக்கூடாது. Next slide. தற்கொலை பண்ணுறது, அதுக்கடுத்து அது கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளணும். ஏன் நம்ம ஏழையாக இருக்கோம்னா அதில் 5 பாயிண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து குடிப்பழக்கம், ஃபோட்டோலாம் பயங்கரமாக போட்டுக்கடா. குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், ரம்மி சர்க்கிள் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? ஐபிஎல் எத்தனை பேர் பார்க்குறீங்க? இது எல்லாமே சூதாட்டம் தான். My 11 circle, dream 11, இதெல்லாம் யாராவது இருந்தாங்க. ஒரு சில பாஸ்டர்ஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க அன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்டர் இதெல்லாம் மிகப்பெரிய சூதாட்டத்தில் போகக்கூடாது சொன்னேன். இந்த மாதிரி எந்த ஆப் இருந்தாலும் தயவு செய்து ரிமூவ் பண்ணிடுங்க. இது கர்த்தருக்கு பிரியமானதே கிடையாது, இது ஒரு சூதாட்டம். நெக்ஸ்ட், ஐஃபோன் தான் வாங்கணும். பிள்ளைங்க சண்டை போடுறாங்களா? ஏனோக்கு அப்பாட்ட ஐஃபோன் தான் வேணும். அது விலை உயர்ந்த உடைகள். ஐஃபோன் வாங்குதான் என்ன செய்யக்கூடாது? காசு இருந்தால் வாங்கிக்கோங்க, கடன் வாங்கி வாங்காதீங்கன்னு சொல்கிறேன். காசு இருந்தால் நீங்கள் எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். கடன் வாங்கி வாங்காதீங்க. லாட்ரி டிக்கெட் வாங்குதல், நம்ம ஊர் லாட்ரி இல்லை, அதனால் கேரளா போய் ஒரு சிலர் வாங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது. அந்த அம்மா பாருங்கள், அந்த ஐயாவை வந்து அந்த அந்த இதில் வச்சு தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க. தள்ளுபடி பொருட்களை என்ன செய்யக்கூடாது? ஆடி தள்ளுபடிக்கு நீங்கள் போகிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், அவன் லாஸ்ட்டில் உங்களுக்கு விற்கவே மாட்டான். லாஸ்ட்டில் எந்த பிஸ்னஸ் பண்ணுறானா, லாஸ்ட்டில் உங்களுக்கு கொடுக்க போகிறானா, எவனுமே கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் நம்பவே வேண்டாம். தள்ளுபடி பொருட்களை வாங்க ஓடாதீங்க. கிறிஸ்மஸ் டைமில் மட்டும் ட்ரெஸ் எடுங்க. ஆன்லைனில் பொருட்கள் வாங்குறது, உணவு, ஜொமாட்டோ இங்கெல்லாம் வருதான்னு தெரியல, எங்கள் ஊரில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்கும். ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆர்டர் போடுறது. நீங்கள் காசு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, பர்ஸில் இருந்து 100 ரூபா எடுத்து கொடுக்கும்போது வலிக்கும். ஆனால் ஜிபே பண்ணுங்க, வலிக்க வலிக்காது. ஆனால் திடீர்னு அக்கௌண்ட் செக் பண்ணி பாருங்க, என்னடா 10,000 இருந்துச்சு இப்போ 7,000 தான் இருக்கு, எங்கே 3,000 போச்சு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சா ஜிபேல பண்ணால் அது மனசுக்கு வலிக்க வலிக்காது, தெரியாமலே போயிடும். அதனால் கேஷாக கொடுத்து பழகுங்க. ஜிபே பண்ணலாம், அது போகிறது தெரிய மாட்டேங்குது. ஹalleluya சொல்லுமா? ஹalleluya. எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்காங்க இன்னைக்கு இப்போ சொன்னது?
இதெல்லாம் நம்ம கர்த்தர் உங்கள்கிட்ட பேசிப்பார் நினைக்கிறேன். இதெல்லாம் மாற வேண்டிய காரியங்கள் நீங்கள் மாற்றிருங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தொடர்ந்து அப்பா நம்ம மத்தியில் பேசுவாங்க. கரங்களை தட்டி நம்ம வரவேற்கலாம்.